புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும். ரீபிரிண்ட் நம்பர் 5903, பக்கம் 150. தலைப்பு: மக்கெதோனியனின் வேண்டுகோள். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 6 முதல் 15 வசனங்கள். அந்த ஜெப கூட்டத்தில் காணப்பட்ட அநேகம் பேரில் அல்லது கொஞ்சம் பேரில் ஒருவளுடைய இருதயமானது செய்தியை ஏற்றுக்கொள்ளுவதற்குரிய சரியான நிலைமையில் இருந்தது. அவள் லீதியாள் எனும் பெயருள்ள ஸ்திரீயானவள். அவள் இரத்தாம்பரம் விற்கிறவளாய் இருந்தாள். அப்போஸ்தலன் பிரவேசிப்பதற்கும் போதிப்பதற்கும் அனுமதிக்கப்படாத ஆசியா மைனரிலுள்ள தியத்தீரா ஊராளாய் இருந்தாள். அநேகமாக அவள் பிலிப்பி பட்டணத்தில் தற்காலிகமாக தங்கியிருந்து அநேகமாக இரத்தாம்பர சாயம் அல்லது இரத்தாம்பரம் தோய்த்த துணிகளை விற்பனை பண்ணி கொண்டிருக்க வேண்டும். இன்றைய காலங்களை காட்டிலும் முந்தைய காலங்களிலே சாயங்கள் மிகவும் விலையுயர்ந்தவைகளாக இருந்தன மற்றும் அவைகளை எப்படி தயாரிடுவது என்பது ரகசியமானதாய் இருந்தபடியால் அது வருமானம் ஈட்டித் தந்தது. ஆகையால் லீதியாள் நல்ல நிதி நிலைமையுடன் இருந்தாள் என அனுமானிக்கப்படுகின்றது. சத்தியம் அவளது இருதயத்தை திறந்து அவளது புரிந்து கொள்ளுதலின் கண்களை பிரகாசிப்பிக்க பண்ணினது மாத்திரம் அல்லாமல் அவளும் அவள் வீட்டாரும் முழுமையான அர்ப்பணம் பண்ணவும் அந்த அர்ப்பணத்தினை தண்ணீர் ஞானஸ்தானத்தின் வாயிலாக அடையாளப்படுத்திடவும் முற்பட்டு சத்தியத்திற்கு உடனே கீழ்ப்படிந்தாள். தேவபக்தியுள்ள பெற்றோர்கள் இப்படியான தேவபக்தியின் நாட்டமுள்ள பிள்ளைகளை பெற்றவர்களாக எப்போதும் காணப்படுவதில்லை. இம்மாதிரியான அநேகம் உதாரணங்கள் வேத வாக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கர்த்தருக்கு உண்மையாய் அர்ப்பணம் பண்ணினவர்களும் அவரது வார்த்தையினால் வழிநடத்தப்படுகிறவர்களுமான பெற்றோர் பொதுவாகவே அவருடன் ஜீவிப்பவர்கள் மீதும் அவர் பராமரிப்பின் கீழ் காணப்படுபவர்கள் மீதும் நல்ல செல்வாக்குடையவராய் இருப்பார் என்று நமது தனிப்பட்ட அனுபவங்கள் கூட நமக்கு கற்றுத்தந்துள்ளது. இத்தகைய செல்வாக்கானது ஒவ்வொரு பெற்றோராலும் விரும்பப்பட வேண்டும். இதற்காய் ஜெபிக்கப்பட வேண்டும், அடைய நாடப்பட வேண்டும். ஆனால் இந்த செல்வாக்கானது கவனமுள்ள எச்சரிக்கையுள்ள வார்த்தை மற்றும் செய்கையின் மூலமாக மாத்திரமே அடையப்பட முடியும். வார்த்தைகள் மற்றும் செய்கைகளானது கட்டுப்பாட்டின் கீழ் காணப்படுதல் என்பது இருதயத்தினுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் தேவ சித்தத்திற்கு சிறைப்பட்டிருப்பதை குறிக்கின்றதாய் இருக்கும். எனினும் பிள்ளைகள் பெற்றோரின் அறிவுரையை கேட்டு வளரும் வயதை தாண்டும் வரையிலும் சத்தியத்தை புரிந்து கொள்ளாதவர்களாகவும் தங்கள் பொறுப்புகளை அடையாளம் கண்டு கொள்ளாதவர்களாகவும் காணப்பட்ட பெற்றோர்கள் ஒருவேளை பிள்ளைகள் தங்களையும் தங்களது மத நம்பிக்கைகளையும் மதிக்காதவர்களாய் இருக்கையில் இது நிமித்தம் தங்களையே மிகவும் கடினமாய் கடிந்து கொள்ளக்கூடாது. மாறாக கர்த்தருக்கு சூழ்நிலைகள் என்னவென்று தெரியும் எனவும் அவரை தாங்கள் அறிய வந்த பிற்பாடு தங்கள் ஜீவியங்கள் குறித்தும் கர்த்தருக்கேற்ற சிற்றையிலும் போதனையிலும் பிள்ளைகளை பயிற்றுவிப்பது குறித்தும் அவரது வார்த்தைகளில் காணப்படும் அறிவுரைகளை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பினை பெற்ற பிற்பாடு அவர்கள் செய்த அல்லது செய்ய தவறின விஷயங்களுக்கு அவர்களை கர்த்தர் பொறுப்பாளிகளாய் பார்ப்பார் எனவும் இந்த பெற்றோர்கள் நினைவில் கொண்டிருக்க வேண்டும். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஆமேன்.